யார் ஒருவர் 50% அதிகமான வாக்குகளை பெறுகிறாரோ, 50% பெற முடியவில்லை, இனி அடுத்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களையோ, ஒருவர் Sajid premdas அவர்களையோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேணுஜன். எங்களுடைய இந்த Venu's vision வலைவலித்தளத்தில் இன்றைக்கு என்ன காணொலியை நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி நிறைவேற்றதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான தேர்தல் வந்து இடம்பெற்று அது தொடர்பான முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே பலருக்கு இருக்கின்ற ஒரு கேள்வி என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே எவ்வாறு ஜனாதிபதியை தெரிவு செய்கிறார்கள் என்பதுதான். அதுலேயும் எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து, அதாவது அளிக்கப்பட்ட மொத்த செல்லுபடியான வாக்குகளிலே யார் ஒருவர் 50% அதிகமான வாக்குகளை பெறுகிறாரோ அவர்தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவது வழமையாக இருந்து வந்திருக்கிறது. ஆனா இந்த தடவை வந்து எங்கட நாட்டை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக 30க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் வந்து இந்த ஜனாதிபதி தேர்தல்களில் போட்டியிருந்தார்கள். ஆனா யாராலையும் வந்து இந்த 50% என்கின்ற பெரும்பான்மையை இதுவரையில் பெற முடியவில்லை என்று அறியப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில இந்த 50% பெற முடியவில்லை, இனி அடுத்த கட்டம் என்ன, எவ்வாறு தெரிவு இடம்பெற போகுது என்று சொல்லித்தான் நாங்கள் இந்த காணொலியில உங்களுக்கு விளங்க போறோம். வாங்கோ பார்ப்போம். என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற இன்றைய அதாவது இன்று போட்டியிட்ட வேட்பாளர்களிலே முதல் இரண்டு பேர், அதாவது யார் யார் முதல் இரண்டு வேட்பாளர்கள் முதலாம் மற்றும் இரண்டாம் நிலையில் நிற்கிறார்களோ அவர்களை மட்டும் தெரிவு செய்துவிட்டு ஏனைய அனைத்து வேட்பாளர்களையும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியாளர்கள் என்ற வரிசையிலிருந்து நீக்கிவிடுவார்கள். அதன் பிற்பாடு அதாவது முதல் வேட்பாளராக தற்போது நின்று கொண்டிருக்கின்றவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள், அதே போன்று அடுத்த இரண்டாவது நிலையில் இருப்பவர் Sajid premdas அவர்கள். இவர்கள் அனைவரும் தங்களுடைய முதலாவது வாக்கு நிலையிலே இவ்வாறான நிலையிலே முதலாவது இரண்டாவதாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் வாக்களிக்கின்ற போது எங்களுடைய முதலாவது இரண்டாம் மூன்றாம் என்று மேலதிகமாக ஒருவருக்கு வாக்களித்து விட்டு மேலதிகமாக நாங்கள் எங்களுடைய விருப்ப வாக்கை அளிப்பதற்கான சந்தர்ப்பமும் இருக்கிறது. ஒருவருக்கு நாங்கள் விரும்பினால் புள்ளடி மட்டும் போடலாம், அல்லாவிட்டால் 1 2 3 என்று நாங்கள் இலக்கமிட்டு எங்களுடைய அடுத்த விருப்ப வாக்கையும் தெரிவித்துக் கொள்ளலாம். அப்ப இப்பொழுது வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, எங்களுடைய முதன்மை வேட்பாளராக இருக்கக்கூடிய இரண்டு பேர் இப்பொழுது போட்டியிருப்பவர்கள் சஜித் பிரேமதாச, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க. அவர்களுக்கு ஏனையவர்கள், அதாவது போட்டியிலிருந்து நீக்கப்பட்ட ஏனைய வேட்பாளர்களினுடைய இரண்டாம் மூன்றாம் தெரிவுகளில் அவர்களை, அதாவது இரண்டா இப்பொழுது குறிப்பாக ஒரு வேட்பாளர் நீக்கப்பட்ட ஒரு வேட்பாளரிலே அவர்கள் முதன்மை வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கலாம். அதே போன்று இரண்டாவதாக ஒருவர் Sajid premdas அவர்களையோ அல்லது அனுரகுமார திசாநாயக்க அவர்களையோ இரண்டாவதாக நிலையிலே அவர் விருப்ப வாக்காக போட்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த இரண்டு என்கின்ற, அதாவது அவருக்கு வழங்கப்பட்ட வாக்கு ஆனது இங்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் பெட்டிக்குள்ளே செலுத்த போடப்படும். அதே போன்று வேறொருவர் வந்து இரண்டாவது விருப்பு வாக்காக Sajid premdas அவர்களுக்கு செலுத்தினால் அந்த வாக்கு இங்கே சஜித் பிரேமதாசவினுடைய வாக்காக இணைத்துக் கொள்ளப்படும். இவ்வாறு நீக்கப்பட்ட வேட்பாளர்களுடைய இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகள் அனைத்தும் இங்கு போட்டியிலே தற்சமயம் இருக்கின்ற சஜித் பிரேமதாச அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க ஆகிய இருவருக்கும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்காக அவர்களுடைய முதலாம் வாக்கோடு சேர்த்து இந்த விருப்பு வாக்குகளும் எண்ணப்படும். இவ்வாறு எண்ணப்பட்டு கணக்கிடப்படுகின்ற போது அவர்கள் இரண்டாவது விருப்பு வாக்கிலே பெரும்பான்மையை பெற்றுவிட்டார்களாக இருந்தால், அதாவது ஒருவர் 50% பெற்றாராக இருந்தால் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார். அதே போன்று இந்த இரண்டாம் மூன்றாம் வாக்குகளுக்கு அப்பால் ஒருவர் ஜனாதிபதியாக, அதாவது பெரும்பான்மையை பெறவில்லை என்று சொல்லி சொன்னால், இலங்கை அரசியலமைப்பிலே கூறப்பட்டிருக்கிறதுபடி, அதாவது 1978ஆம் ஆண்டு இலங்கையினுடைய அரசியலமைப்பிலே வந்து நாங்கள் இன்றும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். பல்வேறுபட்ட திருத்தங்கள் அதிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது இறுதியாக ஒரு முடிவு சொல்லியிருக்கிறார். அங்கே திருவிழச்சீட்டு, அதாவது சமமாக இருக்கின்ற பட்சத்தில் இருவருக்குமான வாக்குகள் சமமாக இருந்தால்தான் திருவிழச்சீட்டு மூலம் ஒருவருக்கு ஒரு வாக்கு ஆனது அளிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த தேர்தலில் நிச்சயமாக இரண்டாம் மூன்றாம் வாக்கு விருப்பு வாக்குகளை எண்ணி கணக்கிடுகின்ற போதே ஒருவர் நிச்சயமாக பெரும்பான்மை வாக்குகளை பெற்று விடுவார். ஆக எங்களுடைய நாட்டிலே என்றுமே இல்லாதவாறு இம்முறை மாத்திரம்தான் இந்த விருப்பு வாக்கினை எண்ணி அதனூடாக ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதனால் பல்வேறுபட்ட நன்மைகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் இந்த யாப்பினை செய்தவர்கள். காரணம், இந்த இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை எண்ணுகின்ற போது ஒரு ஜனாதிபதியானவர் தனித்து ஒரு மக்களை மட்டும் அவர் தன்வசம் வைத்திருக்க மாட்டார். நிச்சயமாக இரண்டாம் வாக்கை பெற வேண்டும் என்று சொல்லி தந்தால் அவர் அந்த நாட்டிலே உள்ள அனைத்து மக்களையும் சமமாகவும் அவர்கள் அனைவரிடத்தும் தனக்குரிய ஒரு நன்மதிப்பை வைத்திருப்பதாகத்தான் அதன் அந்த யாப்பிலே கூறப்பட்டிருக்கு. ஆக இம்முறை தேர்தல் களமானது பல்வேறுபட்டவர்களுக்கு எதிர்பார்ப்பை தந்திருந்தது. அந்த வகையிலே நீங்களும் இந்த இலங்கையினுடைய ஜனாதிபதியை எவ்வாறு தெரிவு செய்கிறார்கள் என்பது தொடர்பாக எங்களுடைய இந்த காணொலி பதிவில் உங்களுக்கு தந்திருந்தோம். உங்களுக்கும் இது புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி உறவுகளே. தொடர்ந்தும் எங்களுடைய இந்த Venu's vision வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்தோட இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவுகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகின்ற நான் உங்கள் வேணுஜன். நன்றி, வணக்கம்.